அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, குறுகிய நேர இடைவேளையிலே ஒரு சில இஸ்லாமிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுவாக இஸ்லாம் என்பது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளையும் கடந்து இன்று வரைக்கும் உலகளாவிய மட்டத்திலே பல்வேறுபட்ட நாடுகளிலே இஸ்லாம் பரவி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு முஸ்லிமை பொறுத்தளவிலே தன்னுடைய வாழ்க்கையிலே இஸ்லாம் சொல்லித் தருகிற அத்தனை கடமைகளையும் மிக அழகாக செய்ய வேண்டிய கடப்பாடு உள்ளவனாக இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற மாற்றங்கள், அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற அத்தனை செய்திகளும் இஸ்லாம் சொல்லித் தருகிற அடிப்படையோடு கூடியதாக இருக்க வேண்டும். அவனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்கப்பட வேண்டிய அம்சங்களிலே ஒன்று என்னவென்றால் அவனுடைய கொள்கை என்கிற அகீதாவோடு சம்பந்தப்பட்ட அம்சமாகும். அவனுடைய இபாதத்திலே, வணக்க வழிபாடுகளிலே, இதர அம்சங்களிலே இந்த ஷிர்கு என்கிற ஒரு அம்சம் சேர்க்குமாக இருந்தால் கண்டிப்பாக அவனுடைய வணக்க வழிபாடுகள் அத்தனையுமே அடிபட்டு போய்விடும் என்கிற செய்திகளை இஸ்லாம் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எனவே அவனுடைய கொள்கை சரியாக இருக்க வேண்டும். அவன் அல்லாஹ் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை, அல்லாஹுடைய தூதர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை, சொர்க்கம் கொண்டு சொர்க்கத்தின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை போன்ற பல்வேறுபட்ட அம்சங்களிலே அவனுடைய வணக்க வழிபாடுகளிலே எந்த விதமான இஸ்லாத்துக்கு முரணான அம்சங்களும் பித்அத்துகளும் குராஃபாத்துகளும் ஷிர்க்குகளும் சேரக்கூடாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எனவே இப்ப சகோதரர்களே, அப்ப இஸ்லாம் என்பது மிக தூய்மையான ஒரு மார்க்கம். ஆயிரம் ஆயிரம் வருஷங்களையும் கடந்து அந்த மார்க்கம் மிக பேணி பாதுகாப்பதற்குரிய வழிவகைகளை அல்லாஹு தாலா பொறுப்பேற்றிருக்கிறான். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் கூட இந்த செய்திகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறான். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக அழகான ஒரு மார்க்கம், மிக நேர்த்தியான மார்க்கம், ஒரு மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய மார்க்கம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனே அவன் நாளைக்கு மறுமையிலே சொர்க்கம் என்கிற அந்த நிரந்தரமான வாழ்க்கையிலே வாழ வேண்டுமாக இருந்தால், அதிலே நிரந்தரமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அவனுடைய வணக்க வழிபாடுகள் சரியாக அல்லாஹு தாலாவுக்கு மட்டும் என்கிற அந்த நல்நோக்கத்தோடு செய்யப்பட வேண்டும். அவனுடைய வணக்க வழிபாடுகள் அந்த அல்லாஹுக்கு மட்டும் செய்யப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் காட்டிய வழிமுறைகளிலே செய்யப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எனவே அவனுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய இபாதத்திலே, அவனுடைய இதர செயற்பாடுகளிலே அந்த இணை வைப்பு என்கிற மிகப்பெரிய ஒரு கொடிய பாவம் சேர்ந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே சகோதரர்களே, அப்ப இஸ்லாம் என்பது மிக அடிப்படையாக சொல்லித்தரக்கூடிய அந்த அகீதா என்கிற கொள்கை மிக முக்கியமான ஒரு முஸ்லிமுடைய எதிர்கால வாழ்க்கையை, நாளை மறுமையிலே சொர்க்கமா நரகமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக, கோட்பாடாக அகீதா என்கிற இந்த நம்பிக்கை சார்ந்த அம்சங்கள் தீர்மானிக்க இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து விட பார்த்து கொள்ள வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக ஒரு இஸ்லாமியனை பொறுத்தளவிலே தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் என்கிற இதர வணக்க வழிபாடுகளோடு சேர்ந்து அன்றைய அயலவர்களுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகள் இருக்கிறது.
மாற்று மதத்தவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிமுறைகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. இவைகளை எல்லாம் நாங்கள் பார்த்து வருகிறோம். எனவே தொழுகை என்பது நாங்கள் அல்லாஹு தாலாவை நம்பியதற்கு பிறகு, அல்லாஹுடைய தூதரை நம்பியதற்கு பிறகு நாங்கள் அடுத்தபடியாக தொழுகை என்கிறது மிக முக்கியமான ஒரு கடமையாக இஸ்லாம் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர. எங்களுக்கும் மாற்று மதத்தவர்களுக்கும், எங்களுக்கும் எங்களுக்கும் ஹிந்துவுக்கும், எங்களுக்கும் கிறிஸ்தவனுக்கும், எங்களுக்கும் எங்களுக்கும் பௌத்தனுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் இந்த தொழுகைதான். யார் தொழுகையை விடுகிறானோ அவன் இஸ்லாமியன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே தொழுகை என்பது அல்லாஹு தாலாவுக்கு குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா. தொழுகை என்பது மூமினுக்கு வரையறுக்கப்பட்ட நேரம் வரையறுக்கப்பட்ட தொழுகையாக இருக்கிறது. குறிப்பிட்ட நேரங்களிலே அல்லாஹு தாலாவை குறிப்பிட்ட சில நிமிடங்கள் அல்லாஹு தாலாவை வணங்க வேண்டிய கடப்பாடு உள்ளவனாக இருக்கிறான். யார் தொழுகையை கரெக்டாக பேணுகிறானோ இதர வணக்க வழிபாடுகள் அவனுக்கு மிக இலகுவாக இருக்கும். யாருக்கு தொழுகை கஷ்டமாக இருக்கிறதோ அவனுக்கு அடுத்த கட்டத்திலே பின்னால் வரக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் மிக கஷ்டமாக இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அப்ப அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா இந்த தொழுகை சம்பந்தமாக எங்களுக்கு பல்வேறுபட்ட கட்டளைகளை சொல்லித் தருகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை சம்பந்தமாக பல செய்திகள் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அப்ப தொழுகை என்பது ஒரு மனிதன் ஈமானுக்கு, அல்லாஹுடைய விசுவாசத்திற்கு பிறகு, அல்லாஹுடைய தூதருடைய விசுவாசத்திற்கு பிறகு இஸ்லாம் என்கிற மிகப்பெரிய ஒரு பேசிக் அடிப்படையே இந்த தொழுகையிலே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே தொழுகையை நாங்கள் குறிப்பிட்ட நேரத்திலே நாங்கள் தொழாமல் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே நாங்கள் தொழா தொழாதவர்களாக இருந்துவிட்டு நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தாலாவிடத்திலே சொர்க்கத்தை எதிர்பார்ப்பு என்பது ஒரு வேடிக்கையான அம்சமாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த உலகத்திலே கஷ்டங்களோடு கஷ்டம், நாங்கள் குடும்பத்துக்காக, எங்களுடைய மனைவிக்காக, மக்களுக்காக, தாய்க்காக, தந்தைக்காக, இன்ன பிற மக்களுக்காக வேண்டி நாங்கள் சம்பாதிக்கிறோம். ஆனால் எங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்காக வேண்டி, பர்சகுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நாங்கள் இந்த உலகத்திலே எதை சம்பாதித்திருக்கிறோம்? கரெக்டாக தொழுதிருக்கிறோமா? நல்ல பண்பாடு உள்ளவர்களாக இருந்திருக்கிறோமா? நோன்புகளை கரெக்டாக பிடித்திருக்கிறோமா? ஜகாத்துகளை கொடுத்திருக்கிறோமா? இஸ்லாம் சொல்லித் தந்திருக்கிற பண்பாடுகளோடு நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோமா என்கிற கடப்பாடுகளை எல்லாம் ஒவ்வொரு முஸ்லீமும் கண்டிப்பாக சிந்தித்து அவனை மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் நாளைக்கு மறுமையிலே சொர்க்கம் என்கிற அந்த நிச்சயமான வாழ்க்கையிலே அவனுக்கு நிரந்தரமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நாங்கள் நிச்சயமாக தீர்மானிக்க முடியும் என்பதை இந்த இடத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எனவே சகோதரர்களே, இறுதியாக இப்ப இந்த தொழுகை என்பது எந்த கட்டத்திலும் உங்களுக்கு வசியத்தாக சொல்ல வேண்டிய கடமை என்னவென்று சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் எந்த நேரத்தில் எங்குதான் சென்றாலும் அல்லாஹு தாலா ஒருவனை வணங்க வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து நீங்கள் தடுமாறிவிடக்கூடாது. கடைசி வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய இறுதி வார்த்தை ஏ கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கிறதோ அவர் சொர்க்கம் போய் விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த வார்த்தை எங்களுடைய வஃபாத்துடைய நேரத்திலே வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இஸ்லாத்துடைய கடமைகளை கரெக்டாக பேணி இஸ்லாம் சொல்லித் தந்துகிற நடைமுறையோடு சேர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டால் அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையிலே எங்களுடைய இந்த உலகத்தினுடைய இறுதி கட்டத்தையும் நல்லதாக வைப்பான். நாளைக்கு மறுமையிலே சொர்க்கம் என்கிற அந்த நிரந்தரமான வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா குடியிருப்பான். அப்படியான மக்களாக அல்லாஹு தாலா என்னை உங்களை மாற்றி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.